விஜயோட பேச்சு வந்து ஒரு டைரக்டர் எழுதி கொடுத்த ஸ்பீச்சு. அவர் பேர் வந்து ரமண கிரிவாசன். அண்ணாதுரையையும் திராவிடத்தையும் பேசாமல் யாராலையும் வர முடியாது. ஸோ இங்கே வந்து பிஜேபிக்கு ஆன்டியா பேசினா தான் ஓட்டு. அதுதான் 0/40.
அதை புரிஞ்சுக்கிட்டாரு விஜய்.
அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டார். 1,20,000லேருந்து மேக்ஸிமம் 1,40,000 வரைக்கும் வரலாம். ஃப்ளோட்டிங்லாம் சேர்த்து 1,40,000 பேர் வரலாம். ஒவ்வொரு ஊர்லேயும் கிளை கழகத்துக்கு வேன் வச்சு கொடுத்தது தலைமை கழகம் விஜய். அதான் ரேம்ப் வாக்கு முடிஞ்சோடனே எல்லாம் திரும்பி போயிட்டேன். அந்த ரசிகர் கூட்டம் தான். நேற்று ஒருத்தன் கூட சேர்ல உட்காரலையே, கத்திக்கினே இருந்தான், நின்றுக்கிட்டே இருந்தான், ஓன்னு கத்தல் தான். ரைட்டா? இவர் சில விஷயங்களை வந்து மக்கள் மத்தியில சொல்லி அதை எக்கோ பண்ண சொல்றாரு. அதுக்கும் ஒன்றும் பெரிய ரெஸ்பான்ஸ்லாம் இல்லை, பெரிய எக்கோலாம் வரல அதுக்கெல்லாம். ஏடிஎம்கே இன்ஃபேக்ட் ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ல இருந்ததுன்னா எப்படியாவது இவர் வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளே வந்துடுவார் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. பட் நான் இப்பவும் சொல்கிறேன், இதுக்கான வாய்ப்பு இப்பவும் இருக்கு. அவருக்கு சொன்ன கதை கூட சீமான் சொன்ன கதைன்னு உடனடியாக போட்டானுங்க. சீமான் சொன்ன கதை.
இல்ல, சீமான் சொல்லாத கதையே இல்லையே. வணக்கம், இது Aransei, நான் ஹசீப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Dhamodharan Prakash இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் மூத்த பத்திரிகையாளர் தோழர் ரசீஃப் அவர்களே, வணக்கம்.
தவெகவினுடைய மாநாடு நேற்று மதுரையில் நடந்துச்சு. அதில் விஜய் பேசிய விஷயம் தொடங்கி அந்த மாநாடு நடந்த விதம், அதில் கலந்து கொண்ட தொண்டர்கள், அதில் வைக்கப்பட்டிருந்த கட் அவுட் வரைக்கும் இன்னைக்கு பேசு பொருளாக மாறி இருக்கு. நான் ஒவ்வொரு விஷயமா பேசலாம். அதற்கு முன்னர் விஜய் அவர்கள் பேசிய அந்த பேச்சு, 35 நிமிட அந்த ஸ்பீச், அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
விஜயோட பேச்சு வந்து ஒரு டைரக்டர் எழுதி கொடுத்த ஸ்பீச்சு. அவர் பேர் வந்து ரமண கிரிவாசன். அவர் விஜய்க்கு ஒரு படம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் சீரியலில் எழுதக்கூடிய டைரக்டர். அங்கிள் ஸ்டாலின் அங்கிள் அப்படிலாம் அது அவரது தான். மோடி பிரைம் மினிஸ்டர் மோடி அப்படின்ற மாதிரி கூப்பிடுறது எல்லாமே அதுதான்.
Mister prime minister.
Mister prime minister. அதாவது விஜய் வந்து ஒரு நல்ல நடிகர், அதில் வந்து எந்த காம்ப்ரமைஸும் யாருமே பண்ண முடியாது. அவர் நல்ல அரசியல் தலைவர்லாம் நான் சொல்ல வரல. Is a best actor. அதாவது ஃபீல்டில் அவைலபிளில் பெஸ்ட் ஆக்டர். அவரோட டைலாக் டெலிவரி வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து அந்த படங்களுடைய வெற்றியிலேருந்தே தெரியும். அவரோட டைலாக் டெலிவரி, அந்த டைலாக் டெலிவரியுடைய எல்லா எஃபர்ட்டையும் அவர் நேற்று போட்டார். ஒரு 30-35 மினிட்ஸ் ஸ்பீச்சு. நாங்கள்லாம் எதிர்பார்த்தது, எங்களுக்கெல்லாம் வந்து இன்ஃபர்மேஷன் ஒரு 40 மினிட்ஸ் பேசுவார் அப்படின்றது. Of course it's a scripted.
ஏன்னா அது எப்படி தெரிஞ்சதுன்னா, நிர்மல்குமார் வந்து தூய்மை பணியாளர் பிரச்சனையெல்லாம் தொடுறாரு, இவரால் அந்த பிரச்சனைக்குள்ளெல்லாம் போக முடியல. அதே மாதிரி கரண்ட்டாக வந்து இந்தியன் பாலிட்டிக்ஸை வந்து பெரிய அளவுக்கு டாமினேட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து இந்த வாக்காளர் திருட்டு, ஓட்டு தெஃப்ட்.
ஆமா,
அது வந்து இவரால் தொடக்கூட முடியல, கிட்ட கூட போக முடியல. மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் கச்சத்தீவை மீட்டு கொடுங்க, நீட்டை ரத்து பண்ணுங்கோ அப்படின்னா அதெல்லாம் அர்த்தக்கால பழசு, ரொம்ப நாள் மேட்ரு, இது பழைய matter, old wine in new bottle, அந்த மாதிரி தான் அவர் வந்து பேசினார். அதே மாதிரி மாநில அரசோட பிரச்சனைகளில் வந்து ரொம்ப மோசமாக தான் ரியாக்ட் பண்ணார். கரண்டான பிரச்சனைகளை சொல்ல நீங்கள் கொள்ளை அடிக்கிறீங்க, பொதுவான குற்றச்சாட்டு தான், எதுவுமே வந்து கரண்டான குற்றச்சாட்டு இல்லை.
பொதுவான குற்றச்சாட்டு எல்லாமுமே. ம் ம்
கரண்டான குற்றச்சாட்டுனா இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ தூய்மை பணியாளர் பிரச்சனையை அவர் கையில் எடுத்திருந்தாருன்னா திருமாவளவனையும் பிரச்சனைக்குள்ளாக்கியிருக்கலாம், கரண்ட் கவர்மெண்ட்டையும் பிரச்சனைக்குள்ளாக்கியிருக்கலாம். ஏன்னா அவ்வளோ பெரிய சென்சிட்டிவ் இஷ்யூ. இத்தனைக்கும் தூய்மை பணியாளர்கள் வந்து வீடு தேடி போய் பனையூரில் பார்த்துட்டு வந்தாங்க அவரை.
ஆமா,
ஸ்விக்கி விஜய் தானே அவரு, அவருக்கு ஏதாவது டோர் டெலிவரி தான் அவருக்கு, ஸ்விக்கி தான் அவரு, ஸ்விக்கி விஜய்.
டோர் டெலிவரி தான் எல்லாம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
அதனால் போய் பார்த்துட்டே வந்தாங்க. அந்த பிரச்சனையை அவர் தொடவே இல்லை. ஏன்னா அதில் அவருக்கான அந்த டைலாக் ரைட்டருக்கு என்ன இருக்குன்றது தெரியல. ஆனால் அவர் வந்து உண்மையிலேயே நேற்று ஸ்பீச்சுக்கும் மற்ற ஸ்பீச்சுக்கும் இது வரைக்கும் தவெக பற்றி வந்த சந்தேகங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எப்படி ஒரு பதில் சொல்றாரு அப்படின்னு போகும்போது முதல் முறையாக ஏடிஎம்கேவை தொட்டார் அவர். எம்ஜிஆரை வந்து பெனிட்ரேட் பண்ணி காமிச்சார், எம்ஜிஆரை பிக்சரைஸ் பண்ணி காமிச்சார். எம்ஜிஆரை வந்து ஓரளவுக்கு பெரிய அளவுக்கு பிக்சரைஸ் பண்ணார். அது ஏடிஎம்காரன் கூட செய்யாத பிக்சரைசேஷன், ஏடிஎம்கேக்காரனே மறந்த பிக்சரைசேஷன். எம்ஜிஆருக்காக வந்து கலைஞர் வந்து அவர் திரும்பி வந்தோடனே நான் ஆட்சியை ஒப்படைச்சிடுறேன் அப்படின்னு சொன்ன ஒரு டைலாகு. இந்த டைலாக்லாம் வந்து ஏடிஎம்கேவுடைய வல்னரபிள் டைலாகு. ஏடிஎம்கேக்காரன் வந்து அந்த கலைஞர் எதிர்ப்பு உணர்வுல வளரக்கூடிய ஏடிஎம்கேக்காரனுக்கு ஆழ பதிஞ்ச டைலாகு இந்த விஷயங்கள்லாம்.
ஸோ அதிமுக தொண்டர்களுக்கு மறைமுகமா ஒரு அழைப்பு, வாங்க நான் தான் எம்ஜிஆர் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா அதை?
அங்கிள்னு ஸ்டாலினை கூப்பிட்டாரு, ஆன்டின்னு ஜெயலலிதாவை கூப்பிடல. அப்போ அங்கிள் ஸ்டாலின்னா ஆன்டி ஜெயலலிதா தானே, அது ஏன் கூப்பிடல அவர்? அதெல்லாம் ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவர் டச் பண்ணவே மாட்டார். ஏன்னா பட்ட அடி இருக்குல்ல, போய் கொடநாட்டில் போய் அப்படியே குனிஞ்சு நின்று கையை கட்டி குளிரில் நின்ன விஜய் இருக்கார் இல்லையா, 2021 அணில் மாதிரி அதிமுகவின் வெற்றிக்கு நாங்கள் உதவினோம் அப்படின்னு சொல்றது தான் இப்போ அணில் குஞ்சுகளாக மாறிச்சு. சீமான் வரைக்கும் அணில் குஞ்சுகளாக வர. இன்னொன்று, சீமான் அட்டாக் பண்ணவே இல்லை. சீமானுக்கும் விஜய்க்கும் எப்பவுமே ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு, ரெண்டு பேருக்குமே ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு.
சீமானுக்கு கொடுத்த பதில் தான் அவர் ஓப்பனிங்லேயே பேசின விஷயம் அப்படின்னு சொல்றாங்க சிலர். அப்படியாக அதை இன்டர்பிரேட் பண்றாங்க. என்னன்னா, சிங்கம் வந்து பலம் இருக்கக்கூடிய ஒரு நபரோடு தான் போட்டி போடும் அப்படின்ற மாதிரி அவர் பேசியது வந்து பலம் இல்லாத, எங்களுக்கு இணையாக இல்லாத, உங்களை பத்திலாம் பேச வேண்டிய தேவையே இல்லை அப்படின்ற மாதிரி அவர் பேசினாரு அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு.
அதுக்கு சீமானுக்கு எதிரான விஷயமே கிடையாது. சீமான் தானே உங்களை அணில் குஞ்சுன்றாரு. குறுக்கா மறுக்கா ஓடிக்கிட்டு இருக்கீங்க. தாவாக்கா டிவிக்கா டிவிக்க போய் டிவி தளபதி தளபதி தலைவலி, இதெல்லாம் இந்த கிண்டல்லாம் வந்து ஹெவி. அது வந்து எந்த அளவுக்கு ஹெவினா, அன்னைக்கு மாநாட்டில் வந்த தொண்டர்கள் வந்து அதை வந்து கடுமையாக எதிரொலிச்சாங்க. சீமான் ஒழிக, சீமான் ஒழிக, எங்களை வந்து அணில் குஞ்சுன்றாரு, நாங்கெல்லாம் அக்னி குஞ்சுகள், இப்படிலாம் வந்து பயங்கரமா பேட்டி. அதாவது
அந்த திமுகவுக்கு எதிரானதை விட சீமானுக்கு எதிராக, நாம் தமிழருக்கு எதிராக தான் அன்னைக்கு வந்திருந்த மாநாட்டில் வந்திருந்தவர்கள் பேசியது.
மாநாட்டில் வந்திருந்த கூட்டங்கள் எல்லாருமே வந்து பேசினது அதான். ஆனால் அதையெல்லாம் வந்து இவர் எதிரொலிக்கவே இல்லை. காரணம், இந்த ஸ்பீச் வந்து முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணப்பட்ட ஸ்பீச். இந்த ஸ்பீச்சோட கண்டெக்ஸ்டில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிக் ஓட்டை வந்து டார்கெட் பண்ணுறாரு, அதை கிளியாட்டிக்காரிக்கலாக கொண்டு வர்றாரு. ஆன்டி டிஎம்கே ஓகே, ஏடிஎம்கே ஓட்டை வந்து கொண்டு வர்றாரு. ஏடிஎம்கே ஓட்டை வந்து கேப்சர் பண்ண கொண்டு நான் தான் அப்படின்னு கொண்டு வர்றாரு. Anti BJP sentiment வந்து தமிழகத்தோட தாரக மந்திரம். இங்கே அண்ணாவையும் திராவிடத்தையும் பேசாமல் எவனுமே எவ்வளோ பெரிய அரசியல் கட்சியாக இருந்தாலும் இன்னும் ஒரு 40 வருஷம் வரைக்கும் அரசியல் பண்ண முடியாது. அண்ணா சொன்ன மாதிரி தமிழ்நாடுன்ற பேர் இருக்கிற வரைக்கும் நான் தான் முதலமைச்சர், அண்ணாதுரை தான் இங்கே முதலமைச்சராக இருக்கிறார் என்ற அர்த்தம்னு அண்ணா சொன்ன மாதிரி அண்ணாதுரையையும் திராவிடத்தையும் பேசாமல் யாராலையும் வர முடியாது. ஸோ இங்கே வந்து பிஜேபிக்கு ஆன்டியா பேசினாதான் ஓட்டு, அதுதான் 0/40.
அதை புரிஞ்சுக்கிட்டாரு விஜய்.
அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டார். இப்போ விஜயோடைய டோட்டல் மெக்கானிசம் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிக் ஓட்டு, ஆன்டி டிஎம்கே, ஏடிஎம்கே ஓட்டை ரீகேப்சர் பண்ணுறது, ஆன்டி பிஜேபி. இந்த டோட்டல் மெக்கானிசத்தை பார்த்தீங்கன்னா அவர் வந்து முழுக்க வந்து திமுக வாக்குகளை வந்து சிதறடிக்கணுன்ற ஒரு கான்செப்டுக்குள்ள ஃபுல்லாக வர்றாரு.
ரைட்டுங்களா? அதுலேயும் குறிப்பாக யூத் ஓட்டு, இளைஞர்கள் ஓட்டு. அந்த மாநாட்டில் 1,20,000 பேர் கலந்துக்கிட்டதா ஒரு கால்குலேஷன், அவ்வளோதான் இருக்கும்னு சொல்கிறாங்க.
எல்லாரும் 5 லட்சம் பேர் வந்தாங்க, மிக பிரம்மாண்டமான மாநாடு.
20,000ன்றது ஒரு நகரம் சார், 5 லட்சம்ன்றது எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு நகரமே 20,000 பேர் இருந்தாலே ஒரு நகரம் தான். 20,000 மக்கள் வசித்தாலே நகரம். 5 லட்சம் பேர்னா எப்படி இருக்கும்? அதுக்கான கெப்பாசிட்டி அந்த கிரவுண்டில் கிடையாது.
ஓ, 5 லட்சம் பேர் உட்கார்றதுக்கான அமர்றதுக்கான இடமே இல்லை, அது.
உட்காரதுக்கான இடமே கிடையாது. சேரே வந்து 1 லட்சம் சேர் சம்திங் தானே போட்டிருந்தாங்க. அதுவே 40,000 சேர்னு சொல்கிறாங்க. மிஞ்சி கணக்கு போட்டால் கூட 1 லட்சம் சேர் போட்டிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கான கெப்பாசிட்டி அந்த கிரவுண்டுக்குள்ளே கிடையாது. 1,20,000லேருந்து மேக்ஸிமம் 1,40,000 வரைக்கும் வரலாம். ஃப்ளோட்டிங்லாம் சேர்த்து 1,40,000 பேர் வரலாம். ஒவ்வொரு ஊர்லேயும் கிளை கழகத்துக்கு வேன் வச்சு கொடுத்தது தலைமை கழகம் விஜய்.
தலைமை கழகத்திலிருந்து உதவி பெற்று கிளை கழகம் ஆட்களை திரட்டி கொண்டு மாநாட்டுக்கு வந்தாங்க.
ஆட்கள் தானா ஏறி உட்காருவாங்க. விஜய்னா விஜயை பார்க்கறதுக்குன்னா வாங்க அப்படின்னு கூப்பிட்டா வந்து உட்காந்துருவாங்க. அதான் ரேம்ப் வாக்கு முடிஞ்சோன்னு எல்லாம் திரும்பி போயிட்டாங்க.
முடிஞ்சிருச்சு, படம் முடிஞ்சிருச்சுன்னு கிளம்பிட்டாங்க.
படம் முடிஞ்சிச்சு, இன்ட்ரோல் கூட இல்லை, படம் முடிஞ்சிச்சுன்னே போயிட்டானுங்களே. இவரோட ஸ்பீச்சு கேட்கறதுக்கு, இவரோட ஸ்பீச்சில் வந்து உலகாங்கித போறதுக்கு இவர்னா அண்ணாதுரையா, இல்லை கலைஞர் மு கருணாநிதியா, இல்லை நெடுஞ்செழியனா, அன்பழகனா, யார் இவர்? எம்ஜிஆர் கூட கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணி கொஞ்சம் ஸ்பீச் எல்லாம் கேட்பாங்கன்னா, எம்ஜிஆர் வந்து ஆன்டி கருணாநிதி ஸ்ட்ரோக்ல நிறைய விஷயங்களை வந்து அவர் ப்ரெசென்ட் பண்ணுவாருன்றதுனால அவர் அந்த விஷயத்தை கூட விரும்பி கேட்குறவங்க கூட இருப்பாங்க.
அதை விரும்பி கேட்கிறவங்க உட்காருவாங்க.
இங்கே வந்து இவர் பேச்செல்லாம் கேட்குற மாதிரி இல்லை. ஆனால் உண்மையிலேயே நான் கவனிச்ச வரைக்கும் ஒரு ஃபார்மடபுள் ஸ்பீச். அதாவது நான் மக்களோட வரேன், நான் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் வந்துட்டேன், அதுக்கப்புறம் தான் நான் கட்சி ஆரம்பிக்கிறேன், ரைட்டா? அந்த அட்ரஸிங் மெத்தேடு வந்து முழுக்க முழுக்க டுவர்ட்ஸ் பீப்புள், மக்களுக்குள்ள போகக்கூடிய அந்த ஸ்பீச்சு. அதனால பவர்ஃபுல் ஸ்பீச் தான். இப்போது நம்ம நடிகர்களில் எவ்வளோ பேர் அரசியல்வாதியாக இருக்காங்க, யாரையாவது இந்த மாதிரி பேச சொல்லுங்க ஒரு 30 நிமிஷம். 3 நிமிஷம் பேசக்கூடிய ஒரு ஆளை 30 நிமிஷம் பேச்சாளராக மாற்றிருக்காங்க. அதுதான் விஜய்க்குள்ள நடந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன்.
இது எப்படி புரிஞ்சுக்கலாமா? 3 நிமிஷம் நடிக்கக்கூடிய ஒரு நபரை 30 நிமிஷம் தொடர்ந்து நடிக்கக்கூடிய ஒரு நபராக ஒரு சிறந்த இயக்குனர் இயக்கி கொண்டிருக்கிறார்.
இயக்கி கொண்டிருக்கிறார். சிறந்த இயக்குநர்கள் டீம் இருக்கு, ரைட்டா? அந்த டீம் தான் வந்து பயங்கரமாக வந்து ஒர்க் அவுட் பண்ணி போன ஆர்ப்பாட்டத்தில் 2 நிமிஷம் 40 செகண்ட் தானே பேசினாரு. சாரி சாரி சாரின்லாம் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி. அதுவே கான்செப்ட் வேற மாதிரி. அதுக்கு காலையில் நைட்டே வந்து தூர்தர்ஷன் ரோட்ல படுத்து கிடந்தவங்களாம் இருந்தாங்க விஜயை பார்க்கறதுக்காக. ஸோ விஜய்ன்ற ரசிகர் கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த ரசிகர் கூட்டம் தான் நேற்று ஒருத்தன் கூட சேர்ல உட்காரலையே, கத்திக்கினே இருந்தான், நின்றுக்கிட்டே இருந்தான், ஓன்னு கத்தல் தான். ரைட்டா? இவர் சில விஷயங்களை வந்து மக்கள் மத்தியில சொல்லி அதை எக்கோ பண்ண சொல்றாரு. அதுக்கும் ஒன்றும் பெரிய ரெஸ்பான்ஸ்லாம் இல்லை, பெரிய எக்கோலாம் வரல அதுக்கெல்லாம். So anti DMK, anti BJP, anti ADMK, இல்லை ஏடிஎம்கே நான் தான் அப்படின்ற மாதிரி இவர் ஒரு பெரிய பிக்சரை கொண்டு வர ட்ரை பண்ணுறாரு. இப்போது திமுகவுடைய நிலை என்னன்னா, இவரை பற்றி எங்கேயுமே பேசாதீங்க, பேசவே வேணாம் அப்படின்றது திமுகவுடைய நிலை.
பேச வேணாம்,
இவ்வளவு நாள் அதிமுகவுடைய நிலை என்னன்னா, விஜய் நல்லவர், அவர் அரசியலுக்கு வந்தா நல்லது, ஒரு பிரம்மாண்ட கட்சி வரப்போது கூட்டணி கட்சிங்க.
பிரம்மாண்ட கட்சி வரப்போகுது கூட்டணியில.
நேற்று எடப்பாடி வாயை திறந்துட்டார், ரிட்டையர் ஆனவன்லாம் அரசியலுக்கு வந்துகிட்டு இருக்காங்க, நடிச்சு ரிட்டையர் ஆனவன்லாம் அரசியலுக்கு வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு. எம்ஜிஆர்ன்ற லெகசி வந்து நீங்க என்ன ஆன்டி டிஎம்கே எம்ஜிஆர் லெகசி, நீங்க என்ன அதான் டக்கர் அடிச்சாலும் ரைட்டா, அது வேற, நீங்கன்றது வேற, உங்களுடைய லெகசின்றது வேற.
சரி, இப்போ வந்து ஆன்டி டிஎம்கே அப்படின்ற அந்த கூடாரம் இருக்குல்ல, அதற்கு தலைமையாக இருக்கக்கூடிய நபரினுடைய செயலற்ற தன்மை அப்படின்றது இன்னொரு தலைமையை கோராதா ஆட்டோமேட்டிக்கா? இப்போ அதிமுக தொண்டர்கள் எடப்பாடி திமுகவை எதிர்ப்பதற்கு இன்னைக்கு வந்து பலமற்று இருக்கிறார், இப்ப திமுக எதிர்ப்பு தான் நம்முடைய கொள்கை, இந்த திமுக எதிர்ப்பை எடப்பாடியை விட சிறப்பாக இன்னைக்கு விஜய் செய்யறாரு, அந்த விஜய் நம்முடைய எம்ஜிஆரை, நம்முடைய அண்ணாவை தூக்கி பிடிக்கிறார், நம்முடைய பெரியாரை தூக்கி பிடிக்கிறார் அப்படின்ற எண்ணத்தின் அடிப்படையில அதிமுக தொண்டர்கள் இப்படி ஷிஃப்ட் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? நான் கேட்கிறேன்.
எம்ஜிஆர் முதல்ல ஷிஃப்ட் ஆனது வந்து ஆன்டி டிஎம்கே பிளாட்ஃபார்மில், ஆன்டி கலைஞர் பிளாட்ஃபார்மில். கிட்டத்தட்ட ஆன்டி கலைஞர் பிளாட்ஃபார்ம்ன்றது இன்னைக்கு செத்து போயிடுச்சு. கலைஞர் இறந்ததோட ஆன்டி கலைஞர் பிளாட்ஃபார்ம்ன்றது இறந்து போயிடுச்சு. கலைஞரை எப்படி எதிர்ப்பாங்கன்னா, கலைஞரோட ஒவ்வொரு அசைவையும் எதிர்ப்பாங்க. பத்தியா கருணாநிதி என்ன பண்ணான் பத்தியா, கருணாநிதி அப்படி பண்ணான் பத்தியா, கருணாநிதி இப்படி பண்ணான் பத்தியா, ஒவ்வொரு அசைவையும் வந்து பத்தியா, கருணாநிதி சாதாரண ஆள் இல்லையா, அவர் அப்படி பண்ணிட்டாருன்னா. இப்போ நம்ம கலைஞர்னு மரியாதையாக கூப்பிடுறோம் எல்லாரும், அவங்க ஏடிஎம்கேக்குள்ள அதுதான். அந்த கலைஞர் எதிர்ப்பு என்பது வந்து காலம் கடந்து போய்விட்டது, மறந்து விட்டது.
அது திமுக எதிர்ப்பு அப்படின்னு மாறல.
திமுக எதிர்ப்புன்னு ஓரளவுக்கு இருக்கு, நான் மாறலன்னுலாம் சொல்ல, ஓரளவுக்கு இருக்கு. ஆனா கலைஞர் எதிர்ப்புன்ற அந்த கேரக்டரைசேஷன்ல இருக்கக்கூடிய எதிர்ப்பு என்பது அந்த கேரக்டரே இல்லையே.
எப்படி அந்த எதிர்ப்பு நிற்கும்? ரைட்டா? திமுக எதிர்ப்புன்றது அது வேற டைமென்ஷன். அது வந்து இப்போ நீங்கள் காங்கிரஸாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், அந்த பிரின்சிபல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பிரின்சிபல் வந்து திராவிட இயக்க பிரின்சிபலோட கிளாஷ் ஆகும். திராவிட இயக்க பிரின்சிபலோட அதிகமாக கிளாஷ் ஆகிறது ஏடிஎம்கே கிடையாது. ஏடிஎம்கே என்றைக்குமே திராவிட இயக்கம் கிடையாது. திராவிட இயக்க பிரின்சிபலுக்காக அந்த 69% ரிசர்வேஷனை தவிர ஏடிஎம்கே வந்து எதுவுமே பெரிய அளவுக்கான முத்திரைகள் பதிக்கலை. மக்கள் நலத்திட்டங்களில் ஏடிஎம்கே அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அது சத்துணவு திட்டம் உட்பட எல்லாமே. இப்போ அந்த மாதிரி விஷயங்கள்ல திமுக எதிர்ப்பு, அப்படி திமுக என்கிற கட்சி மீதான எதிர்ப்புன்றது வந்து இந்த தத்துவங்களின் பால் இருக்கக்கூடிய எதிர்ப்பு தானே தவிர, திமுகன்ற ஒரு கட்சியுடைய சர்வைவலுக்காக இப்போ கலைஞரோட சில குணங்கள்லாம் சொல்லுவாங்க, அந்த மங்களகரமான குணங்கள்லாம் இப்போ யாருக்கும் இல்லை. ரைட்டா? அது ஸ்டாலின் உட்பட கலைஞருடைய லெகசி இருக்கே தவிர கலைஞருடைய மங்களகரமான குணங்கள்லாம் இல்லை. உதாரணத்துக்கு நம்ம சொல்லலாம், பாசிட்டிவாகவே சொல்லாம, கலைஞர் ஒரு பத்திரிகையாளர், முழு நேர பத்திரிகையாளர், அதுவும் நல்ல பத்திரிகையாளர், ஸ்ட்ராங்கான பத்திரிகையாளர், ஸ்ட்ராங்கான.
கடைசி நிமிஷம் வரைக்கும் எழுத்தை விடல அவரு.
கடைசி நிமிஷம் வரைக்கும் அவர் கை ஓயலை. அவர் செயலற்று போன பிறகுதான் கை ஓஞ்சுது. கிட்ட அவருக்கு லெப்டினண்ட்டாக கொண்டு வந்த ஆட்கள் அது ஒருத்தர் தான் அந்த முரசொலி செல்வம், கலைஞருடைய லெப்டினன்ட். அவர் வந்து நிறைய பத்திரிகையாளர்களை ஒரு கேங் வச்சிருப்பார். அந்த கேங் தான் கலைஞர்கிட்டையும் போகும். அந்த மாதிரி கலைஞர் வந்து ஒரு பத்திரிகையாளர். இப்போ ஸ்டாலின் வந்து ஒரு பத்திரிகையாளர்னு சொல்ல முடியுமா? பத்திரிகையில் அவருடைய ஒரு கான்ட்ரிபியூஷன், அவருடைய கான்ட்ரிபியூஷன் எப்பயாவது ஒரு மடல் எழுதுவார், உங்களுடன் நான் அப்படின்னு ஒரு மடல் வரும்.
ஒரு உதாரணம் இருக்கு.
அந்த மடலை தவிர கலைஞர் மாதிரி டெய்லி ஈவெண்ட்டை கவனித்து நடக்கக்கூடிய விஷயங்களை கவனித்து அதுக்கு ஒரு பொழிப்புரை தெளிவுரையெல்லாம் கொடுக்குற அளவுக்கு ஸ்டாலின் இல்லை. ஸ்டாலின் ஸ்டைல் அது கிடையாது. ஸ்டாலின் டிஃப்ரெண்ட். இப்போ உதயநிதி கூட பத்திரிகையாளராக வர்றதுக்காக முரசொலியில் ஒரு கடைசி பக்கம்னு ஒன்று நடத்தி அதில் கோவிலேனின், திருமாவேலன் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து அதில் கான்ட்ரிபியூட் பண்ண வச்சு அதை ஒரு எடிட்டிங்காக கொண்டு வந்து முரசொலிக்குள்ளே தன்னுடைய கான்ட்ரிபியூஷனாக உதயநிதி வந்து சில விஷயங்கள் பண்ணுறாரே தவிர அவரும் கலைஞர் அல்ல. கலைஞர் மாதிரி அந்த கலைஞருடைய அதே மாதிரி கலைஞர் பதிலளிக்கக்கூடிய தன்மை, ரியாக்ட் பண்ணக்கூடிய தன்மை, வேகமாக ரியாக்ட் பண்ணக்கூடிய தன்மை, கலைஞரோட வடிவத்தில் உதயநிதி ஸ்டாலினை எப்போ பார்த்தோன்னா அந்த சனாதனத்தை எதிர்த்த பேச்சு இருக்கு இல்லையா, அந்த பேச்சில் தான் அந்த லெகசியை கொண்டு வந்தாப்புல உதயநிதி. மற்றபடி உதயநிதி கிட்ட கலைஞரோட லெகசி சுத்தமாக கிடையாது. ஸோ ஆன்டி கலைஞர்ன்ற ஒரு ஃபேக்டருக்கான இடமே இல்லையே. ராமர் அண்ணன் இன்ஜினியர் அண்ணா கேட்கறதுக்கு ஆள் இருக்கா இன்னைக்கு?
ரைட்டா? ஆர்எஸ் பாரதி என்னைக்காவது சொல்லுவார், மீடியாக்கள் எல்லாம் கொஞ்சம் கேவலமாக பேசுவார். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் தானே தவிர வேறு விஷயங்கள் கலைஞருக்கு எதிர்ப்பான விஷயங்கள்ல ஆட்சியில் கலைஞர் முதலமைச்சராக இருந்தாருன்னா அவர் ஒவ்வொரு இஷ்யூலும் ரியாக்ட் பண்ணுவார். இப்போ ஓட்டு திருட்டு இஷ்யூன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ரியாக்ட் பண்ணுவார். இப்போ ஸ்டாலின் வந்து கலைஞர் பாணியில் ரியாக்ட் பண்ண ஒரு விஷயம் வந்து இந்த 30 நாட்களில் வந்து காவலில் இருந்தால் பதவி போகும் முதலமைச்சராக இருந்தாலும், இது வந்து சர்வாதிகாரத்தின் ஒரு அம்சம், சர்வாதிகாரம் இப்படி தான் வரும் அப்படின்னு ஒரு ரியாக்ஷன் வந்து அவர் கொடுத்துருக்காரு. இதுதான் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் தான் கலைஞர் பாணியில் இருக்கே தவிர பாக்கி எதுவுமே கலைஞர்ல. ஸோ ஆன்டி டிஎம்கேன்ற ஆன்டி கலைஞர்ன்றதே இல்லை. இப்போ ஆன்டி டிஎம்கேன்றது கொஞ்சம் கொஞ்சம்
ஸோ அப்படியாக அதிமுக தொண்டர்கள் ஒட்டுமொத்தமா ஷிஃப்ட் ஆகுறதுக்கு இல்லை பெரும்பாலும் ஷிஃப்ட் ஆகுறதுக்கு வாய்ப்பு கம்மின்றீங்களா?
ஆமாம். எப்படின்னா அந்த பிளாட்ஃபார்ம் வந்து இல்லை. எம்ஜிஆர் நடந்ததே வந்து அதை ஆன்டி கலைஞர் காங்கிரஸ் ஓட் பேங்க்குள்ளே தான் அவர் நடந்தார், அதில் தான் அவர் ஜெயிச்சார், நின்னார், வந்தார், எல்லாமே சொல்கிறாங்க. அவர் கலைஞர்ன்ற ஜாம்பவானை எதிர்த்து பல மணி நேரம் உழைத்தார் அவர். அதை வந்து அதை மீட் அவுட் பண்ணுறது இருக்குல்ல, கலைஞர்ன்ற ஜாம்பவான் உருவாக்கக்கூடிய எஃபெக்டை மீட் அவுட் பண்ணோன்றது ஒரு நடிகராக வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய சேலஞ்சாக இருந்தது. அவர் அந்த நடிகர் பாத்திரத்தையே அதை மீட் அவுட் பண்ணுறதுக்கான விஷயங்களுக்கு யூஸ் பண்ணார். ஸோ அந்த மாதிரி இவர் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய அளவுக்கு விஷயங்கள் எதுவும் இல்லை. கலைஞர் எம்ஜிஆர் தொண்டைன்னா பேசிக்காக அவன் ஏடிஎம்கே தொண்டை, ஏடிஎம்கே ஆள் தான் அவன். எம்ஜிஆர் தொண்டன்னு சொல்லக்கூடிய கேரக்டர் ஏடிஎம்கே தொண்டன் தான்.
தாவேக்காக்குள்ள இருந்துகிட்டு எம்ஜிஆர் தொண்டனா ஒருத்தர் இருக்க முடியாது அப்படின்றீங்க.
ஆஹா, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
அந்த வலையில மீன் சிக்காதுன்றீங்க.
அந்த வலையில மீன் சிக்காது. அதாவது இவர் என்ன ட்ரை பண்றாருன்னா, ஊழல் மிக்க அதிமுக பாஜகவோட சேர்ந்துள்ளது அப்படின்னு விமர்சனம் பண்றாரு. அதிமுகவை ஊழல் மிகுந்த கட்சின்னு முதல் முறையா அது வாய் திறக்கிறார். ஊழல் இது வரைக்கும் வாய் திறந்ததே கிடையாது. ஜெயலலிதா வாய் திறந்ததில்லை, ஏடிஎம்கே வாய் திறந்ததில்லை. ஏடிஎம்கே இன்ஃபேக்ட் ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ல இருந்ததுன்னா எப்படியாவது இவர் வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள வந்துடுவார் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. பட் நான் இப்பவும் சொல்றேன், இதுக்கான வாய்ப்பு இப்பவும் இருக்கு.
அதிமுக கூட்டணியில விஜய் போறதுக்கு
விஜய் போறதுக்கான வாய்ப்பு இப்பவும் இருக்கு. அந்த மாதிரி தான் இப்போ நீங்க ஏடிஎம்கே வந்து பேரலைஸ் ஆயிடுச்சா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இல்லைன்னு சொல்லுவேன். நான் ஒரு ட்வீட் போட்டிருந்தேன், அதாவது எந்த கட்சியுமே வந்து 2 மாநாடுகள் தொடர்ந்து நடத்த முடியாது. அதுக்கு வந்து பல நூறு கணக்கான கோடிகள் ஆகும். ஒரு 1000 கோடி கூட ஆகும். 2 மாநாடுலாம் நடத்தி அதை ஆர்கனைஸ் பண்ணோன்னா காசு கொடுத்து கூப்பிட்டு வரணும், அந்த ஜனங்களை உட்கார வைக்கணும் அப்படின்றதுக்கெலாம் வந்து ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஆகும், நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் ஆகும், 1000 கோடி ஆகும் அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டேன். அதிமுக கூட மதுரை மாநாட்டுக்கு அப்புறம் இந்த மாதிரி மாநாடுகள் நடத்தினது இல்லைன்னு நான் சொல்லியிருந்தேன். அப்போ எனக்கு பதில் சொன்ன ஏடிஎம்கேக்காரங்க, ஓ நாங்கள் டெய்லி மாநாடு நடத்துகிறோம் ஐயா, எடப்பாடி போகிற இடம்லாம் மாநாடு தான் அப்படின்னு சொல்லிட்டு பிக்சர் பிக்சராக அனுப்பினாங்க. தபார் கன்னியாகுமரி, தபார் கோயம்புத்தூர், தபார் காஞ்சிபுரம், தபார் வேலூர், இது வரைக்கும் 100 தொகுதியை முடிச்சிட்டாரு எடப்பாடி.
கோயம்புத்தூர்,
அவரோட டூரில் ஒரு 100 தொகுதியை கிட்டத்தட்ட முடிச்சிட்டார். ஸோ 100 தொகுதியிலேயும் மொபிலைசேஷன்ஸ் ஹெவி. அதுக்கு நடுவில் தான் ஆம்புலன்ஸ் விட்டோன்னே டென்ஷன் ஆகி ஆம்புலன்ஸ் வந்து ஓட்டுறவன் போட போகுன்ற மாதிரி பேசி அதெல்லாம் ஒரு கான்ட்ரவர்சிலாம் கிரியேட் பண்ணார். So ADMK is still active, they're very much active. BJP அவ்வளோ ஆக்டிவாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை, பட் ஏடிஎம்கே ஸ்டில் ஆக்டிவ்.
சரி, அதான் எனக்கு இந்த கேள்வி எழுது. நேத்து எல்லாத்துக்கும் ஒரு பதில் சொல்லிக்கிட்டு இருந்தார். இது நடக்குமா அது நடக்குமா, விஜய் அப்படி போக போறாரு இப்படி போக போறாரு அப்படின்னு எல்லாரும் முன்வைத்த அந்த சந்தேகம் கேள்வி அதுக்கெல்லாம் பதில் சொல்ற மாதிரி தான் விஜய் பேசினாரு. இப்போ ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா சொல்றாரு, மறுபடியும் அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக அப்படின்றத அழுத்தி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்போ நீங்க சொல்றீங்க அதிமுக தவெக கூட்டணி அப்படின்ற அந்த ஆப்ஷன் டோட்டலி ரூல்ட் அவுட்னு சொல்ல முடியாது, வாய்ப்பு இருக்கு அப்படின்றீங்க. அப்படி நடந்துச்சுன்னா பாஜக கூட்டணியில இருக்கும் பட்சத்திலையும் தவெக இணையுமா அதிமுக கூட்டணியில?
சார் நீங்கள் ஒன்றே ஒன்று சொல்லுங்கள் சார், நீங்கள் எவ்வளோ பெரிய மூத்த பத்திரிகையாளர் நீங்கள் சார். கொள்கை வேற அரசியல் வேறையா சார்? அரசியல்னா என்ன சார், கொள்கைன்னா என்ன சார் சொல்லுங்க சார்.
இல்ல, அவருடைய விளக்கம் அது அரசியல் வேற, அவருக்கு அவருடைய புரிதல்
அவரோட இல்லை இல்லை சார். இப்போ communism, capitalism, democratisation, socialism, Hindutva, இதெல்லாம் என்ன சார்? கொள்கைகள் தானே.
என்னோட புரிதல் என்னன்னா, இப்ப இந்த மூல உத்தி செயல் உத்தின்னு சொல்லுவாங்க. அந்த மூல உத்திய நகர்த்தி செல்வதற்காக மூல உத்தியினுடைய ஒரு பகுதியாக செயல் உத்தியா வந்து கொள்கை ரீதியாக எதிராக இருக்கக்கூடிய நபரோடு கூட வந்து கூட்டணி வைப்பாங்க வச்சுக்கோங்களேன், ஒரு குறைந்தபட்ச காலம் அப்படின்றது. அதை நகர்த்தி செல்றது, அந்த கொள்கையை நகர்த்தி செல்வதற்கு. இவர் அதை அப்படி தப்பா புரிஞ்சுக்கிட்டாரோ என்னன்னு தெரியல. அரசியல் அப்புறம் கொள்கை அப்படின்னு தனியா பிரிச்சு பாக்குறாரு.
இப்போ சார் இந்துத்துவா கொள்கை கொண்டது தான் சார் பாஜக அரசியல். கம்யூனிச கொள்கையை கொண்டது தான் சார் சிபிஐ சிபிஎம்மோட சிபிஐ சிபிஎம் சிபிஐ எம்எல்லோட அரசியல். கம்யூனிச கொள்கை கொண்டது தான். சோசியலிச கொள்கையை கொண்டது தான் வந்து ஜனதா கட்சி பரிவார்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க பீகாரில் லாலு பிரசாத் யாதவ், இங்கே வந்து முலாயம் சிங் யாதவ் யூபியில், இவங்கெல்லாம் சோசியலிஸ்ட் பேக்ரவுண்டில் வரவங்க. அதே சோசியலிஸ்ட் பேக்ரவுண்டில் வரவங்க தான் சார் காங்கிரஸ் கட்சி. அது இல்லாமல் சோசியல் ரிஃபார்ம் மூமெண்ட்டாக வந்த கொள்கையை கொண்டு வந்த கட்சி தான் திமுக, திராவிட இயக்கம், சோசியல் ரிஃபார்ம். இதுதானே சார் கொள்கை, இதுதானே சார் அரசியல். அந்த திமுகவுக்கு எதிரான ஒரு அரசியல் கொள்கையை கொண்டதான் அதிமுக. அதானே சார் அதிமுக அரசியல். அப்போ அதிமுக கொள்கை வேற, அரசியல் வேற. கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுகடா. இன்னொன்னு பார்த்தீங்களா, சூப்பரா சமாளிச்சாரு. அவங்க பாசிசம்னா நீங்க பாயாசமா அப்படின்னு முதல்ல கேட்டார்ல உளுந்தூர்பேட்டையில. இப்ப மாத்திட்டாரு, நீங்க பாய்சன்.
பாய்சன்.
உளர்னியா மாட்டினியா? பாசிசம்னா பாயாசம்னா ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இல்லையா? நம்ம கூட ஒரு வீடியோவே பேசணும், பாசிசம்னா என்னையா பாயாசம்னா என்னையா, ரெண்டுத்தையுமே குழப்பிக்கிட்டு இருக்கேன்னு நீங்களும் நானும் ஒரு வீடியோவே பேசணும். இப்போ பாயாசத்தை விட்டாரு, பாய்சன், பாயாசம் பாய்சன் ஆயிடுச்சு.
பாயசம் பாய்சன் ஆயிடுச்சு.
கொஞ்ச நாள் போனா பாயாசம் கெட்டு போய் பாய்சன் ஆயிடும்ல, அந்த மாதிரி இப்போ பாய்சன் ஆயிடுச்சு. இதுதான் சார் விஜய், இதுதான் சார் அவரோட அரசியல் புரிதல். அவரோட விஷயங்கள்ல நேற்று இருந்த ஒரு பெருமிதம் வந்து எம்ஜிஆர் மாஸ் தெரியுமா, எம்ஜிஆர் தெரியுமா பாட்டலாம்.
பாட்டெல்லாம் பண்ணாரு, எம்ஜிஆர் பாட்டெல்லாம்.
அவருக்கு சொன்ன கதை கூட சீமான் சொன்ன கதைன்னு உடனடியா போட்டானுங்க. சொன்ன கதையே வந்து சீமான் சொன்ன கதை.
இல்ல, சீமான் சொல்லாத கதையே இல்லையே. தெரியாம அப்படி ஒரு கதையை எடுத்து பேச முடியாதுன்னு அவருக்கு தெரிஞ்சிட்டு இருப்பாரு.
கம்ப்ளீட் சீமானோட ஜெராக்ஸ் தான் விஜய். பல இடங்கள்ல நான் பார்த்துருக்கேன், சீமானோட ஜெராக்ஸ் தான் விஜய். அதனால சீமான் என்ன திட்டினாலும் சரி விஜய் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணவே மாட்டார். ஏன்னா ஜெராக்ஸ்.
மறுபடியும் அந்த கூட்டணியை பத்தி பேசுறாரு. என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்னதுதான், கூட்டணிக்கு வந்தா ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. அரசியல் எதிரி திமுகன்றாரு, கொள்கை எதிரி பாஜகன்றாரு. அப்ப அந்த கொள்கை எதிரியோடு இருக்கக்கூடிய அதிமுக அவர் கொள்கை எதிரியா தான் இருக்கணும்ட்டு. அப்போ இவர் கூட்டணிக்கு கட்சிக்கு வாங்க அப்படின்னு அவர் கூப்பிடுறாருல, யாரை கூப்பிடுறாரு? இது ஒரு கேள்வி இருக்குல்ல. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை உடைக்க விரும்புறாரா? அவங்களுக்கு மறைமுகமா ஒரு கால் கொடுக்குறாரா?
சார் ஃபர்ஸ்ட் வந்து அவரோட டிராவல் வந்து நான் வந்து திமுக, என் கூட வந்து திமுகவுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் என் கூட இருக்கணும். காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லாரும் என் கூட இருக்கணும். இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்ட். இப்போ அந்த ஸ்டாண்டு மாத்திச்சு. நான் அதிமுக, நான் வந்து அதிமுக,
இந்த பாத்துங்க, எம்ஜிஆர் இருக்காரு, அண்ணா இருக்காரு.
அண்ணா இருக்காரு. அஜித் படம்லாம் இருந்தது கட் அவுட்ல.
அஜித்தோட ஆசீர்வாதத்தோட.
அஜித்தோட ஆசீர்வாதத்தோட நண்பர் அஜித் அப்படின்னு ஒரு கட் அவுட் வச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அவர் திமுக வந்தார், இப்போ வந்து அதிமுக மாறிட்டார்.
அதிமுக மாறிட்டாரு.
நான் அதிமுக, எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்றது அவங்களுடைய நிலை. ஸோ இப்போ கூட்டணி கட்சின்னா அது சஸ்பென்ஸில் வைங்க. கொஞ்ச நாள் அப்படியே சஸ்பென்ஸில் போட்டோம். அது சஸ்பென்ஸில் இப்போ இருக்கிற ஒரே ஒரு கட்சி பாமக தான். அது யாரு என்னன்னு தெரியாத கட்சி வந்து சஸ்பென்ஸில் அது
அது வேற, அது ஒரே பாமகவா இருக்கா, ரெண்டா இருக்கா?
ரெண்டா இருக்கா. இன்னொன்று தேமுதிகவையும் கூட சேர்த்துக்கினாரு விஜயகாந்த் அண்ணன், நான் அவர் கூட நெருங்கி பழகி இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசுறேன்.
ஆமா.
விஜயகாந்துக்கு ஒரு பேசுறதுக்கு ஒரு ஸ்டைல் இருந்தது, ஒரு அப்பீல் இருந்தது, ஒரு நோட் இருந்தது. விஜயகாந்த் வந்து கரண்ட் சப்ஜெக்ட் எல்லாத்தையுமே பேசுவார். அவர் வந்து அரசியல் பண்ண எதிரிகள் வந்து கலைஞர், ஜெயலலிதா, ரெண்டு எதிரி, ரெண்டு பேரையும் ஸ்ட்ராங்கா அடிச்சவர் விஜயகாந்த், ரைட்டா? அதுக்குள்ளதான் அவர் வந்தார். அவர்கிட்ட ஒரு கரண்ட் ஸ்டேச்சர் இருந்தது, ஒரு பேசக்கூடிய ஒரு மதுரகாரன் ஸ்டைல் ஒன்று இருந்தது.
சரி, இப்போ இந்த கரண்ட் இஷ்யூவை பேசலை அப்படின்ற போது எனக்கு ஒரு டவுட் எழுது. இப்போ கரண்ட் இஷ்யூவை பேசணும் அப்படின்னா இன்னைக்கு எழுதி கொடுத்தா இன்னைக்கே நான் பேசுற அளவுக்கு நான் தயாரா இருந்தா நான் அதை பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ நீங்க சொல்வது போல ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி எழுதி கொடுத்து அதை வந்து ஒரு வாரமா ரிஹர்ஸ் பண்ணி அதற்கு பிறகு வந்து பேசணும் அப்படின்ற போது கரண்ட் இஷ்யூ எல்லாம் பேசுறதுக்கான வாய்ப்பு இல்லாம போயிடும். அப்படித்தான் இது வாய்ப்பு இல்லாம போயிடுச்சா?
அதனால தாங்க பத்திரிகையாளர் சந்திப்பே விஜய் இது வரைக்கும் நடத்தலை. மதுரையில் ஒரே ஒரு இடத்துல ரோட் ஷோ போகும்போது மட்டும் இதோ நான் இங்கே போயிடுறேன், இதோ இப்படி போயிடுறேன், இப்படி ஏறி போயிடுறேன், அவ்வளோதான் ப்ரெஸ் மீட்டு. அவர் வந்து ஒரு ஓப்பனான ப்ரெஸ் மீட்டுக்கு அவர் தயாராகவே இல்லை. நரேந்திர மோடி ஓப்பனான ப்ரெஸ் மீட்டுக்கு ஏன் தயாராக இல்லைன்னா, கரண்ட் இஷ்யூலாம் பேர்னிங், ரைட்டா? எவ்வளோ கோடி மீடியா இருந்தாலும் ரெண்டு மீடியா ஏடா கூடமாக கேட்கும்,
சாமர்த்தியமா பதில் சொல்லணும்.
அது சாமர்த்தியமாக பதில் சொல்லணும். அமித்ஷா மாதிரி சோடுதோ சோடுதோ உனக்கு சோடுதோ உனக்கோ சோடுதோலாம் பதில் சொல்லிட்டு எஸ்கேப் ஆக முடியாது. ஸோ நரேந்திர மோடி பேசல, இவரும் பேசல. கரண்ட் இஷ்யூவை ரியாக்ட் பண்ணுற கெப்பாசிட்டி வந்து விஜய்க்கு ரொம்ப கம்மின்றது அவரை நேரடியாக பார்த்த தூய்மை தொழிலாளர்கள், துப்புரவு தொழிலாளர்கள் இஷ்யூவையே அவரால் பேச முடியலன்னும் போது நம்மளால் அதை புரிஞ்சுக்க முடியுது.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.